கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். ஒரு இடத்துல அமர்ந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய ஆலயத்திலேயோ இல்லை தனிப்பட்ட ஒரு இடத்துலையோ நம்ம அமர்ந்து ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணுகிற பொழுது அநேக நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் முதல் வசனம் சொல்லுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போது ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி நம்ம பார்க்குறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒத்தாசை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறாரு. அந்த ஒத்தாசை நமக்கு எப்படி வரும்? நம்ம ஜெபம் பண்ணாமல் நம்ம ஒத்தாசை ஆண்டவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அப்போ ஒத்தாசை நம்ம ஆண்டவர்கிட்டேருந்து வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா நம்ம முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அவர் பாதத்தில் அதிக நேரங்களை செலவிடணும். எப்படி நம்ம வந்து பைபிள் படிக்கணும், வசனங்களை படிக்கணும், தியானம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும். இப்படி நம்ம தரித்திருந்து நம்ம ஒரு இடத்துல நம்ம ஜெபிக்கிற பொழுது தான் ஜெபந்தான் நல்ல ஜெயங்களை நமக்கு கொண்டு வரும், நல்ல பதில்களை நமக்கு கொண்டு வரும். தானியேல் ஐயா போல் நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அதே போல் எலியா ஐயா போல் ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும், எலிசா ஐயா போல் ஜெபிக்கிறவர்களாக, தாவீது ஐயா போல் ஜெபிக்கிறவர்களாக, துதிக்கிறவர்களாக, பாடுகிறவர்களாக இருக்கணும். இப்படிலாம் நம்ம இருந்தால் தான் அநேக நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்கள் அவசரமான அந்த உலகங்களில் நம்ம வாழ்கிற இந்த நாட்களில் ஜெபம் பண்ண நேரம் இல்லை, வீட்டு காரியம் செய்யறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது. ஓடுறோம், ஓடியாரோம், மற்ற மற்ற காரியங்களை பார்க்குறோம், ஆடு பார்க்குறோம், மாடு மேய்க்கிறோம், வீட்டு காரியங்களை பார்க்குறோம், ரேஷன் கடைக்கு போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், இன்னும் நமக்கு தேவையான காரியங்களை நம்ம அதிகமாக நம்ம செலவிடுறோம். ஆனாலும் நம்ம ஜெப வாழ்க்கைக்கு நம்ம முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுது. வீட்டு ஜெபங்கள் கூடி அமர்ந்து நம்ம ஜெபிக்க முடியாமல் போயிடுது. ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம அமர்ந்து நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது அநேக நன்மைகளை நம்ம கட்டாயம் பெற முடியும். பாருங்களேன், நம்ம கிரிக்கெட் மேட்சை நீங்கள் எடுத்து பாருங்கள். நம்ம ஜெபம் பண்ண முடியாமல் இருப்பதற்கு அநேக நேரங்களில் நம்ம வந்து அதில் நிறைய காரியங்களை நம்ம ஆவிக்குரிய காரியங்களை நம்ம அதில் கற்றுக்கொள்ளலாம். கிரிக்கெட்டில் ரெண்டு டீம் விளையாடுறாங்க. அது பக்கத்தில் பாருங்கள், நம்ம பேட்டிங் பண்ணுவார், பாலை கொண்டு வந்து போடுவார். எதிர் டீம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு டீம் விளையாடுறாங்க. ஒரு டீம் என்ன பண்ணுவாங்க, பால் போடுறாங்க, அதை அடிக்கணும். அப்போ பக்கத்தில் ஒரு கோடு இருக்கும். அந்த ஸ்டெம் ஸ்டெம்பு பண்ணி என்ன பண்ணுவாங்க, நம்மளை அவுட் பண்ணுவாங்க. பக்கத்தில் விக்கெட் கீப்பர் இருப்பார். அவருக்கு என்ன பண்ணுவார், நம்ம காலை அந்த கோட்டிலேருந்து இந்தாண்ட எடுத்துட்டோம்னா அவர் கையில் பந்து போச்சுன்னா அவர் நம்மளை அவுட் பண்ணுவார். அதே போல் நம்ம அந்த நமக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு கோடு இருக்குங்க, நமக்கு ஒரு கோடு இருக்குது. அந்த எல்லையை விட்டு மாறின எப்படி சத்துரு பக்கத்தில் உள்ள அந்த விக்கெட் கீப்பர் வந்து சத்துரு பிசாசுன்னு வைங்களேன், சாத்தான். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃபோரோ சிக்ஸோ ரன் எடுக்கிறோம். நம்ம வந்து அதிகமாக ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய இதில் முன்னேறி செல்கிறோம். அதான் ரன் அடிக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ பக்கத்தில் நிற்கிற விக்கெட் கீப்பரு நம்மளை எப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம ஜெபத்தில் போர் அடிக்கிறவங்களா, ஜெபத்தில் சிக்ஸ் அடிக்கிறவங்களா, இப்படி என்ன பண்ணுறோம், நம்ம இருக்கிற பொழுது சாத்தான் நம்மளை அவுட் பண்ணுறதுக்கு தான் எப்போதும் நம்ம பக்கத்துலேயே இருப்பான் விக்கெட் கீப்பர். அதே போல் பால் எந்த பக்கம் போகுதோ அங்கே அவங்க கேட்ச் பிடிச்சி நம்மளை அவுட் ஆக்கு அவுட் நம்மளை அவுட் ஆக்குறதுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. நம்மளை ரன் அவுட் ரன் அவுட் பண்ண நம்மளுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. அந்த ஆயத்தமாக இருக்கிற யா எல்லாரும் யாருனாக்கா எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற கெட்சிக்கிற சிங்கம் போல், அது சாத்தான். அவன் அப்படி தான் இருக்கிறான், பக்கத்துலேயே என்ன பண்ணுறான் இருக்கிறான். அப்போ நமக்கு அங்கே கொடுக்கப்பட்ட கோடு இருக்கு பாருங்க. அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் இந்த பக்கம் மூணு ஸ்டெம்பு நட்டுருப்பாங்க, அந்த பக்கம் மூணு ஸ்டெம்பு இருக்கும். இதில் ஓடி வந்து ரன் எடுப்பாங்க. அப்போ ரன் எடுக்கும்போது அதில் கொடுக்கப்பட்ட அந்த கோட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்ணணும், அந்த கோட்டுக்குள்ளே இருந்து தான் நம்ம என்ன பண்ணணும், அடிக்கணும். அது அதுதான் என்ன பண்ணணும், ஒரு ஜப வாழ்க்கைக்கு நமக்கு வந்து ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும், அது பயனுள்ளதாக இருக்கும். அந்த கோட்டை தாண்டி நம்மளுடைய கால் இந்தாண்டு வந்துச்சுன்னா விக்கெட் கீப்பர் என்ன பண்ணுவார், அந்த பால் கைக்கு போனோடனே அவர் நம்மளை அவுட் அவுட் பண்ணுவார். அப்போ ஜப வாழ்க்கை என்ன ஆகிடும், அவுட் ஆகிடும். அப்போ பக்கத்துலேயே சத்துரு இருக்கிறான், சாத்தான் இருக்கிறான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், நம்மளை ஜபம் பண்ணாதபடி அசதி, சோர்வு, பலவீனம், உபத்திரவம் இதை என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவோம். நல்லா ஜபம் பண்ணுறவங்க, நல்லா துதிக்கிறவங்க, நல்லா ஆராதிக்கிறவங்க, ஆண்டவர் பாதத்தில் அதிக நேரம் செலவிட்டு அவர் பாதத்தில் அமர்ந்திருந்தவங்க, நல்லா பைபிள் படிக்கிறவங்க, அதை தேடி வாசித்து ஆராய்ஞ்சு பார்க்குறவங்க எல்லாருடைய வாழ்க்கையில் நல்லாவே அவங்களுக்கு தெரியும். சத்துரு வந்து மோதுவான், அடிக்கடி வருவான், பிரச்சனை பண்ணுவான். ஜபம் பண்ண ஆரம்பித்தாலே என்ன பண்ணுவான், பக்கத்தில் வந்துடுவான். இது நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கு கட்டாயம் தெரியும். நமக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த இடம், அந்த கோடு எதை குறிக்கும்னா சபையில் நம்ம அமர்ந்திருக்கணும். அந்த விக்கெட் கீப்பர் அந்த பிசாசு கையில் பந்து போய் எப்படி நம்மளை அவுட் பண்ணுறானோ அதே போல் நமக்கு அந்த கோட்டை இந்தாண்ட அந்த கோட்டுக்கு இந்தாண்ட கால் வந்துச்சுன்னு வைங்க, நம்ம அவுட் ஆகிடுவோம். அப்போ இன்றைய நாட்களில் நம்ம சபையில் யாரும் உட்காந்துருக்கிறது இல்லை. சபையில் நம்ம உட்காந்து, அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட வீட்டில் உட்காந்து, அல்லது நம்ம ஜெபம் பண்ணுற ஒரு இடம் தனியாக ரூம் இருக்கும், தனியான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்த விட்டு நம்ம நகர்ந்து போய் இல்லை எட்ட போய் தூரம் போயிட்டோம்னா ஜெபிக்க முடியாது. அந்த கிரிக்கெட் மேட்சில் எப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டம்புக்கு பக்கத்தில் ஒரு கோடு இருக்கு பாருங்க, அந்த எல்லை கோட்டை நம்ம தாண்டினோம்னாக்க பால் அவங்க கையில் போட அவுட் பண்ணுறோம். அப்போ அதை நம்ம வந்து அந்த எடுக்காதபடிக்கு அதிலே இருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஜெபிக்கிற ஸ்தலம், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற வீடு, நம்ம எப்பொழுதும் ஆயத்தமாக ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒரு இடம் நம்ம எப்போதும் வச்சுருப்போம். ஜெபத்தில் வாஞ்சையுள்ள, பாரமுள்ள, இன்ட்ரெஸ்ட் உள்ள, விருப்பமுள்ள யாராக இருந்தாலும் அந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இடம் நியமித்து வச்சுருப்பாங்க ஜெபம் பண்ணுவதற்குன்னு. அந்த இடத்துல எப்போதும் காத்திருந்து ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணணும். எப்படி யாக்கோபையா ஒரு இடத்துல கல்லை வச்சு படுத்திருந்தாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணும், தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குகிறதையும் அவர் பார்த்தார். ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது வானத்துக்கும் பூமிக்கும். தேவதூதர்கள் ஏறுறாங்க இறங்குறாங்க. இதை அவர் பார்க்குறாரு சொப்பனத்தில். காலையில் எழுந்துச்சு அந்த இடத்துல ஒரு கல்லை நட்டு அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, மெய்யாலுமே எதுக்கு பெத்தேல்னு பேர் வைக்கிறார். மெய்யாலுமே இந்த இடத்துல தேவன் வாசம் பண்ணுகிறார்னு சொல்லி நாமும் ஒரு இடத்த நியமித்து நம்ம தேடும் தொடர்ந்து நம்ம ஜெபிக்கிற பொழுது அந்த இடத்துல நமக்கு ஆண்டவர் என்ன பண்ண நிறைய வெளிப்பாடுகளை கொடுப்பாங்க. ஜெபத்தில் அநேக ஜெயங்களை எடுக்கலாம், காணலாம், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யலாம், அறுவடை செய்யலாம், கிராமத்தில் ஊழியம் செய்யலாம், அநேகருக்கு நற்செய்தி சுவிசேஷங்களை சொல்லலாம், நம்ம அபிஷேக வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கலாம். பொல்லாத வியாதி இருக்கிற கேன்சர் நோய், இப்படியாப்பட்ட பொல்லாத உயிர்கொல்லி நோய்களாக இருக்கிற எந்த வித நோய்களாக இருந்தாலும் தேவ அபிஷேகத்தை நம்ம ஜெபத்தில் நம்ம இருந்தோம்னா தேவ அபிஷேகம் ஆண்டவர் கொடுப்பாங்க, வரம் வல்லமைகளை நம்ம கொடுப்பாங்க. அப்போ நம்ம கைகளை அந்த வியாதியஸ்தர்களை வச்சு ஜெபிக்கிற பொழுது அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும், சுகம் கிடைக்கும். அது மூலம் அநேக கிராமங்களில் அநேக அலையலையாக ஜனங்கள் நம்ம இடத்துல ஓடி வருவாங்க. ஏசாயா புஸ்தகத்தில் சொல்கிற மாதிரி ஏசாயா புஸ்தகத்தில் அறுபதாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனம் சொல்லுது, உதிக்கிறவன் ஊழியத்திற்குள்ள ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, அவர் நடந்து வருவாங்க, நடந்து வருவாங்க. எப்படின்னா இதெல்லாம் வந்து ஏசப்பா ஊழியம் செய்கிற நாட்களில் அவர் கிராமங்கள் தோறும் சுற்றி நடந்து என்ன பண்ணார், வியாதியஸ்தர்களை சுகமாக்குனாங்க, கண்ணு தெரியாதவங்களை பார்க்க வச்சாங்க, காது தெரியாதவங்களை கேட்க வச்சாங்க, காலு நடக்க முடியாதவங்களை நடக்க வச்சாங்க, அற்புதங்களை செஞ்சாங்க, மரித்தோர் உயிரோடு எழுப்பினாங்க. இப்படிலாம் எவ்வளோ அற்புதம் செஞ்சாங்க. இதை கேள்விப்பட்டோன்னே சுற்று வட்டார பகுதியில் உள்ள ஜனங்கள் கேள்விப்பட்டு எல்லாம் இயேசு கிறிஸ்து வந்தாங்க. அற்புதங்கள் திரளாக செஞ்சார். இன்றைய நாட்கள் நம்ம அப்படியாப்பட்ட அற்புதங்களை செய்யணும்னா ஏசப்பா இப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அதே போல் நேரங்கள் அதிகமாக நம்ம செலவு பண்ணணும். நம்ம உலக வாழ்க்கைக்கு அதிகமான நேரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம இந்த நாட்களில் எப்பொழுது வேணாலும் ஏசப்பா எப்போ வேணாலும் வரலாம். இன்னைக்கு இரவு கூட ஆண்டவருடைய வருகை இருக்கும். ஆமாம், நம்ம வந்து கணிக்க முடியாது, எதுவும் தெரியாது. ஆனாலும் அவர் எப்போ வருவார்னு யாருக்குமே தெரியாது. ஒரு இமை பொழுதுல என்ன ஆண்டவர் வந்துடுவார். அவர் நம்ம ஆயத்தமாக இருந்தோம்னா அவரோடு கூட போயிடலாம். அதனால எப்பொழுது நம்ம நல்ல வரம் வல்லங்களை வல்லமைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம் நம்ம இருக்கணும்னா நம்ம நல்ல ஜெபத்தில் தரித்திருக்கணுங்க. ஜெபத்தில் தரித்திருந்தோம்னா நம்ம எல்லாரும் வல்லமையாக செயல்படலாம். வல்லமை செயல். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.